Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தமல்லி இட்லி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ கொத்தமல்லி இட்லி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க கைஸ், நான் வந்துட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதுக்கு 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி வந்து நான் ஒரு கால் கட்டு, எப்படி சொல்றது, அரை கட்டு வாங்கி நான் வந்து பாதியை பிரிச்சுக்கிட்டேங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்துட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இட்லி மாவு இருக்கு இல்லையா, நம்ம வந்து வீட்டில் வந்து இட்லி மாவு ஆட்டி வச்சிருப்போம் இல்லையா, அதில் வந்து நான் கலந்துக்கிறேன். தண்ணி வந்துட்டு ரொம்ப சேர்த்து அரைக்கக்கூடாதுங்க. தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் இட்லி மாவில் வந்து சால்ட்டு சேர்க்கலங்க, நான் அதனால சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்துட்டு நீங்க தோசைக்கு மாதிரி கலக்காம இட்லி மாதிரி கலந்துக்கோங்க. இதுல வந்து தோசையும் ஊத்திக்கலாம். அப்போ வந்து நீங்க தண்ணி சேர்த்து தோசைக்கு வந்துட்டு கலந்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு இட்லி ஊத்த போறேன். அவ்வளோதாங்க. இப்போ இட்லி ஊத்திடலாம். நான் வந்துட்டு இட்லி தட்டில் வந்து நான் ஆயில் தேய்ச்சிட்டேங்க. இப்போ இட்லி வந்து ஊத்திக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா கொத்துலையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி தட்டில் வந்து எல்லாத்துலேயும் நான் ஊற்றிட்டேங்க. சாரி கைஸ், நான் இட்லி தட்டுன்னு சொல்றதுக்கு பதிலாக இட்லி கொத்துன்னு சொல்லியிருப்பேன், சாரி. இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்போ வேக வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் இட்லி குக்கரில் வச்சுட்டேங்க. இப்போ வந்து அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இட்லி குக்கர் வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேங்க. இப்போ இட்லி வேகட்டும், பார்க்கலாம் கைஸ். பாருங்க கைஸ், இட்லி குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க கைஸ், கொத்தமல்லி இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு, சூடாக இருக்கு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி சட்னி செஞ்சுருக்கேங்க. இதுக்கு வந்து சாம்பார், பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, பூண்டு சட்னி, நம்ம வந்து இட்லிக்கு வந்து என்ன சட்னிலாம் செய்கிறோமோ எல்லாமே காம்பினேஷனாக இருக்கும் கைஸ். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.